Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆவணி மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஆவணி மாதத்துடைய சந்திர தரிசனங்க. நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, தீராத நோய்களும் உங்களுக்கு தீரும். நாளைய ஆவணி மாத சந்திர தரிசனத்துடைய சிறப்பையும் நாளை நாள் இந்த சந்திர தரிசனம்ல பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலுமே மன வியாதிகளை வராது, செல்வ வளம் பெருகும், தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஆவணி மாதத்தில் புதன்கிழமையில சந்திர தரிசனம் நாளை நாள் வருது. இது நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை முதல்ல இந்த வீடியோவில் சிறப்புகளாக பார்க்கலாம். சந்திர தரிசனம் தோன்றிய கதையை வந்து தெரியாதவங்களுக்கு முதல்ல சொல்கிறேன், அந்த கதையை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை தட்சனின் சாபத்தால் தனது பதினாறு கலைகளையும் இழந்தான் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்தார். தட்சனின் சாபத்தால் உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவும் வருத்தம் அடைந்தனர் அவருடைய இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியரும். உடனே தங்களுடைய தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினர். தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்தும் குறைந்துவிட்டது என்றும் தன்னால் சாப விமோசனம் அளிக்க முடியாது என்று கூறினர். இறுதியில் இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தனர். சந்திரனின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன் தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமரும்படி உத்தரவிட்டார். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவனுடைய தலையில் பிறை வந்ததற்கான காரணம். வானத்தில் சில நொடிகளை காட்சி தரக்கூடிய மூன்றாம் பிறையே சந்திர தரிசனம் மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனம் என்று குறிப்பிடப்படுது. சிவபெருமான் தன் தலையில் மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தராரு. எனவே மூன்றாம் பிறை தரிசனம் பெறக்கூடிய சந்திர தரிசனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ ஒரு சிறப்பான தரிசனம். அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல, சாட்சாத் பரமேஸ்வரனின் ஒரு பகுதியை நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியமானது ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் நாம் பெறுகிறோம். இந்த சந்திர தரிசனம் கெட்டக்கூடிய போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரரை போற்றி என்ற இடைவிடாம கூறி வந்தால் மன அமைதி நமக்கு அடைய முடியும். அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நாம் அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எக்காலத்திலும் மனவியாதிகளோ அறிவு மயக்க நிலையோ நமக்கு வராது. இது அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு.
மூன்றாம் பிறை தரிசனம் பொதுவாகவே முற்பிறவி பாவத்தை போக்கு என்பார்கள். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று நிலவு தெரிவதில்லை. ஆனால் நாளை நாள் மூன்றாம் நாளான துவாதசி திதியில் தெரியும். அப்படி தெரியக்கூடிய நாளைய நிலவு வந்து இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பு சரியாக ஆறு முப்பது மணி அளவில் தோன்றும். அப்படி தோன்றக்கூடிய இந்த பிறை தான் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை பார்க்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா வானம் மேகமூட்டத்தோடு இருக்கும்போது அவ்வளோ எளிதில் இதை நாம் பார்க்க முடியாது. இதை பார்க்கறதுக்கே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறை தான் சிவன் தன் மீது அணிந்திருக்கிறார். மூன்றாம் பிறையை பார்த்தால் மனநிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்கும். மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய சந்திரனை, அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தால் ஆயுள் கூடு என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் ஆயிரம் மூன்றாம் பிறை பார்த்தால் முக்தி என சொல்லப்படுகிறது. ஜனல லக்னத்தின்படி நல்ல பலன்களை ஒரு ஜாதகத்தில் காண முடியவில்லை எனில் சந்திரனை லக்னமாக கொண்டு பலன்களை சொல்ல வேண்டும் என்று விதி இருக்கிறது. இதையே விதி கேட்டால் மதிய பாரு, விதியை மதியை வெல்லலா என்ற பழமொழி நமக்கு உணர்த்துகிறது. யாராவது அறிவீனமான செயல்களை செய்துவிட்டால் மதி கெட்டவனே என திட்டுவதை காணலாம். அதாவது யாராவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிவீனமான செயல்களை, அதாவது அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு செய்துவிட்டால் மதிக்கெட்டவனே என திட்டுவதை காணலாம். இதிலிருந்து ஒருவர் புத்திசாலியாக இருக்க சந்திரன் எவ்வளோ முக்கியம் என்பதை உணருங்க. ஆவணி மாத சந்திர தரிசனம் ரொம்ப சிறப்பு. ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய இந்த சந்திர தரிசனம் சிறப்பானது. சூரியன் சிம்ம ராசியில பிரவேசித்திருக்கிறாரு. அமாவாசை முடிந்து இரண்டு நாட்களே ஆன நிலையில சந்திரனும் சிம்ம ராசியில பிரவேசித்திருக்கிறாரு. சிம்ம ராசியில புதன், சூரியன், சந்திரன் இணைந்திருப்பது சிறப்பானதும், அதுவும் சுக்கிரனுக்கு உகந்த இந்த ஒரு சிறப்பு வந்து புதன்கிழமையில வரும்போது பிறைச்சந்திர தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஜாதகத்துல சந்திரதோசை இருந்தால் அவர்கள் அமாவாசைக்கு பின்னர் வரக்கூடிய இந்த துவாதி திதியில் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்த பின்னர் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரன் நல்ல நிலைமையில் ஜாதகத்தில் இருந்தால் கவலை இல்லை. பலம் குன்றிய சந்திரன், கிரகண தோஷம், சந்திரனத்தோடு சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நீசமாக உள்ள அமைப்பு இருப்பவங்க நாளை சந்திர வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெறலாம். மேலும் ஜாதகத்தில் சந்திரன் நீச அடைந்தவர்கள், சந்திரனோடு ராகு கேதுக்கள் இணைந்து தோசை அடைந்தவர்கள் இவர்களும் மூன்றாம் பிறை தரிசனம் நாளை நாள் செய்யணும்.
அப்படி செய்தீங்கன்னா தோஷங்கள் படிப்படியாக விலகும். மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்து வணங்குறது ஆயுள விருத்தியாக்கும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மஹத்தி போன்ற தோஷங்களை நீக்கும். அதுக்கப்புறம் கண் பார்வை பார்க்கும்போது சந்திர தரிசிக்கக்கூடிய வேளையில கையில காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்குனீங்கன்னா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும். மூன்றாம் நாளான நாளை சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கி கண் பார்வை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாகும். நாளை தினம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில சந்திர பகவானுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம். சரியா ஆறு இருபத்தி ஏழு மணி முதல் இரவு ஏழு இருபத்தி ஏழு மணி வரை மேற்கு பகுதிகளில் சந்திர தரிசனம் செய்யலாம். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் இல்லை, அந்த சிவபெருமானுடைய ஒரு பகுதியை நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற மாதிரி இந்த சந்திர தரிசனம் கெட்டக்கூடிய போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இவ்வளோ நேரம் ஆவணி மாத சந்திர தரிசனத்துடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த சந்திர தரிசன நாளில் நாம் ஒரு கிளாஸ் தண்ணி வைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு கிளாஸ் பரிகாரம் உங்கள் விதியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயம் மாற்றும். ஸோ அந்த பரிகாரம் என்னங்கிறத இப்போ தெளிவாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பரிகாரம் வந்து சந்திர தரிசன நாளில் நாளை நாள் எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த டைம் தான் அந்த டைம் தான் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கள் கல்லுப்பு வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை நாளை இரவு உறங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டும். அப்படி செய்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு கண்ணாடி டம்ளார் இல்லைன்னா பவுல் எடுத்துக்கோங்க. அப்புறம் கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி டம்ளாரில் சுத்தமான தண்ணீரை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை பவுல் இருந்தால் அதில் தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதற்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் வந்து எச்சில் படாத தண்ணீராக இருக்க வேண்டும். அதில் சிறிதளவு கல்லுப்பை போட்டு விடுங்க. நீங்கள் இரவு சாப்பிட்டு முடித்த பிறகு நீங்கள் ரெடி பண்ண இந்த உப்பு கலந்த தண்ணீரை வந்து சந்திர தரிசனம் தெரியக்கூடிய அந்த இடத்துல வந்து வைத்துருங்க. ஜன்னல் வெளிச்சத்தில் இல்லை உங்களுக்கு மொட்டை மாடி இருந்ததுக்கு பால்கனி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இதை வைத்துருங்க. ஸோ இதை வைத்ததுக்கு பின்னாடி மறுநாள் காலையில் எந்திரிச்சு இதை வந்து உங்கள் தலையை சுற்றி கீழே ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, தீய சக்தி, வீட்டில் அடிக்கடி சண்டை வருவது, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பம் கூட சரியாகும். அனைத்து பிரச்சனைகளுமே இந்த ஒரு பரிகாரம் சரி செய்யலாம். மனதார பிரார்த்தனை செய்த பிறகு இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கீழே வந்து கொட்டும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த தண்ணீரை கொண்டு உங்கள் முகம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தமாக அலம்பிக்கொள்ளலாம். அது உங்களோட விருப்பம். இந்த உப்பு தண்ணியில் முழுக்க முழுக்க சந்திரனுடைய இது வந்து ஃபுல்லாக இறங்கும். அப்படி இறங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா ப்ராப்ளமுமே வந்து சரியாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க பிறை தரிசனம் கண்டதுக்கு பின்னாடி இரவு நேரத்தில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதையை வந்து செய்திடுங்க.
நல்லது நடக்கும். இந்த வீடியோவில் நாளை ஆவணி மாத பிறை தரிசனம்னா என்ன, இந்த பிறை தரிசன நாளில் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை நாளை நாள் ட்ரை பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் பெரிய தரிசனம் பண்ணி இந்த மாதிரியான பரிகாரம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.